போறார். அண்டசம் சுவேதசங்கள் உற்பீசம் சராயிசத்தோடு எந்தரு நாள் 84 நூறாயிரத்தாய் உண்டு பல்யோனியெல்லாம் ஒழித்து மானிடத்து உதித்தல் கண்டிடில் கடலை கையால் நீந்தினன் காரியம் கான். இவ்வளவு இறைவன் ஆணையினால் சலமாறும் நடக்குமன்றே, கரங்கு என கொல்லி வட்டம் என சலமாறும் நடக்கும் அன்றே. இறைவன் ஆணையினாலே ஆணவமலம் நீங்கிறதுக்காக தரையிலையும் கீழையும் மேலையும் சுத்திக்கிட்டே இருக்குயா, சுத்திக்கிட்டே இருக்கும். எது வரைக்கும்? ஆணவ மலம் தேயிற வரைக்கும். ஆணவ மலம் தேயிற வரைக்கும் இந்த கொல்லி வட்டத்திலிருந்து வெளியே வரவே முடியாது. கீழையும் மேலையும் கர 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 கரன்னு சுத்த வேண்டியதுதான். சரியா? அப்படி சுத்திட்டு இருக்கிறது. அப்படி என்னங்க சுத்துறேன் அப்படின்னா எண்ணிக்கை இங்க சொல்றார். அண்டசங்கள் சுவேதசங்கள் உற்பீசம் சராயிசத்தோடு எந்தரு நாள் முட்டையும் வியர்வையும் வித்தும் பையுமாக எண்ணப்படும் நால்வகை தோற்றத்து எழுவகை பிறப்பு. நால்வகை தோற்றம் எழுவகை பிறப்பு 84 லட்சம் யோனி பேதம். 84 நூறாயிரத்தாய். 84 நூறாயிரம், நூறாயிரம் லட்சம், ஆயிரம் நூறு, ஆயிரம் நூறு லட்சம். அப்போ 84 லட்சம் யோனி பேதத்து விரிந்த பேதங்கள் அளவின்றி உள்ளன, அளவின்றி உள்ளன. பல்யோனியெல்லாம் ஒழித்து அவற்றுள் பல வகைப்பட்ட யோனி பேதங்கள் ஒளிந்து மானிடத்து உதித்தல். இதுல பட்டியல் பார்த்தீங்கன்னா பின்னாடி சொல்றாரா இல்லையா? சிவபிரகாசத்துல பட்டியல் சொல்றார். 47. சிவபிரகாசத்துல 47.
ஸ்வேதசங்கள் சராயுதத்தினுடனாக பக்கத்துமாக ஒன்பதுமாக எட்டு வகையாக இயங்குவது 84 100,000.
தோன்றிடும் அண்டசங்கள் சுவேதசங்கள் பாரின் மேல் சாற்றும் உற்பீசம் சராயிசங்கள் நான்கின் ஊற்றமு தாவரங்கள் 19, தாவரம் 19, தாவரங்கள் 19, ஊர்வ 15, ஊர்வ 15, அமரர் 11, 19 15 11. அப்புறம் உளவா மாழ்தரு நீர் உறைவன நற்பறவை நாற்காலி. நீர்ல வாழ்வன பறவைகள், நாலு கால் உடைய விலங்குகள். மானு என்னது பப்பத்து, ஒவ்வொன்றும் 10 10 10.
முதல்ல 19, அப்புறம் 15, அப்புறம் 11, அப்புறம் 10 10 10 30, பப்பத்து மானுடர் ஒன்பதின்மர். இப்போ மனித பிறப்பு 9 லட்சம். 9 லட்சம் மனித பிறப்பு 9 லட்சம். 9 லட்சம் யோனி பேதம். 9 லட்சம் யோனி பேதம். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நம்ம இந்தியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னாவே எப்படி இருப்பாங்க? தமிழர்களுக்கு ஒரு தனியாக ஒரு உடல் வாகு உண்டு, கேரளாக்காரங்களுக்கு தனியாக ஒரு உடல் வாகு உண்டு, கர்நாடகாக்காரங்களுக்கு தனியாக ஒரு உடல் வாகு உண்டு, வடநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு உடல் வாகு உண்டு, அமெரிக்காவில் இருக்கிறவனுக்கு ஒரு உடல் வாகு, ஆர்டிக்கில் இருக்கிறவனுக்கு ஒரு உடல் வாகு, அண்டார்டிகாவில் இருக்கிறவனுக்கு ஒரு உடல் வாகு, வெஸ்ட் இண்டீஸில் இருக்கிறவனுக்கு ஒரு உடல் வாகு. அப்போ அந்த பிறவிக்கு போனால் அந்த உடலே எப்படி இருக்கும்? அது வேற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ மைனஸ் டிகிரியில் வாழ்கிறவன் அவன் உடம்பு எப்படி இருக்கும்? அதுக்கு தகுந்த மாதிரி செட் ஆகிருக்கும். நமக்கு இங்கே 36 டிகிரி அப்படியே இந்த சட்டை போடாமல் உக்காந்துக்கிட்டு இருக்கிறோம். எங்கேயாவது போய் இப்படி உலகத்தில் எங்கேயாவது இருக்க முடியுமா? எங்கேயுமே இருக்க முடியாது. ஒன்று வெயில் கூட இருக்கும், இல்லைன்னா மைனஸில் இருக்கும், இல்லைங்களா? அப்போது மானிடத்து உதித்தல், இந்த 9 லட்சம் யோனி பேதத்தில் பிறக்கிறதே பெருசுங்கிறார். மனுஷனா பிறக்கணும். 84 லட்சம் யோனி பேதத்துல என்னவா பிறக்கணும்? முதல்ல மனுஷனா பிறக்கிறதுக்கே போதும் போதுன்னு ஆயிரும். மனுஷனா பிறக்கிறதுக்கே போதும் போதுன்னு ஆயிரும். அப்ப ஏன்னா பறவையா பிறந்து, நாயா பிறந்து, பன்றியா பிறந்து, அதா பிறந்து, இதா ஏன்னா அதெல்லாம் என்னதுங்க? அது பிறவியிலே பெருமானை நினைப்பதற்கான வாய்ப்புகளே இல்லாத ஒரு பிறப்பு. உடனே நாம கேட்போம், எலி பூசை செஞ்சுது, சிலந்தி பூசை செஞ்சது, யானை பூசை செஞ்சதுன்னா அவர்களெல்லாம் விதிவிலக்கு. முன்னை பிறவியினுடைய தொடர்ச்சியே அவங்க ஏதோ ஒரு காரணம் பற்றி எதா பிறக்கிறாங்க, விலங்குகளாக பிறந்தாலும் கூட அந்த முன்னை பிறப்பில செய்த அந்த தவ பயனினாலே அவர்களுக்கு அது வாய்க்கிறதே அன்று ஏனையோருக்கு அது வாய்க்காது. அதெல்லாம் விதி விலக்கு. அதெல்லாம் விதி விலக்கு அன்றி அது என்ன ஆகாது, விதி ஆகாது, விதி ஆகாது. எனவே மனிதனா பிறப்பதே அரிது அரிதுங்கிறார். யார் சொல்றாங்க? அப்படி மனிதனாய் பிறக்கிறதே அரிது அரிது. அதுலயும் அரிது என்னது? கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அதனினும் அரிது. முதல்ல பிறக்கிறது மனுஷனா பிறக்கிறதுக்கே பல புண்ணியம் வேணும். அப்படி பிறந்தாலும் எப்படி இருக்கணும்? கண்ணு காதெல்லாம் ஒழுங்கா இருந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான உடம்போட பிறக்கிறது அதை விட அரிது. அதை விட அரிது என்னது?
தானம் தவம் எல்லாம் பெறுதல் அரிது என்று அந்த பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. அதுதான் இங்க அந்த பாட்டை தான் இங்க வரிசையா சொல்றார். எனவே இந்த மானிடத்து உதித்தல் கண்டிடில் கடலை கையால் நீந்தினன் காரியம். கடலை கையால நீந்தி கரையேறது ஆவர காரியமா? அது மாதிரி ஒரு காரியம் அது. மனிதனா பிறப்பது, மனிதனாக பிறப்பது. அப்படி மனிதனா பிறந்தாச்சு, மனிதனா பிறந்தாச்சு. எங்க பிறக்கணும் அப்படின்னா அமெரிக்கால போய் பிறக்கணையா, அங்கதான் டாலருக்கு வேல்யூ அதிகமா இருக்கு. கனடால போய் பிறக்கலாம், இல்ல யூகேல போய் பிறக்கலாம் அப்படின்னு நாம் இப்ப கேட்டா அப்படிதான் சொல்லுவோம். ஆனா நம்ம நூல்கள் சொல்லுகிறது அங்கெல்லாம் பிறக்கிறது சிறப்பு இல்லை. எங்க பிறக்கணும்? இந்த தென் திசையில, மாதவம் செய்த தென் திசை என்று சேக்கிழார் பெருமான் சொல்றாரு. இது நான் முதல்ல இந்த ஆணவ மலத்தை நீக்குகிற ப்ராசஸ் இருக்கு பாருங்க, இதை புரிஞ்சுக்காம நாம் நிற்கிற இந்த வழிபாட்டின் சிறப்பு, நாம் செய்கிற பூசையின் சிறப்பை நம்மால வாங்கவே முடியாது. ரொம்ப முக்கியம். நம்ம கடந்து வந்த பாதை முதல்ல ஆணவ மலத்தின் வலிமை என்னன்னு தெரியணும், கண்ம மலத்தின் வலிமை என்னன்னு தெரியணும், மாயாமலத்தின் வலிமை தெரியணும். இதை இறைவன் நமக்கு எப்படி ஊட்டி கொண்டு இருக்கிறான், ஊட்டி கொண்டு இருக்கிறான். இந்த ஊட்டிய நிலையில நம்ம திருநீர் பூசி இந்த இடத்துல நம்ம சைவனா பெருமான் உட்கார வச்சிருக்கிறார்னா இறைவன் நம்பால் எவ்வளவு கருணை கொண்டிருக்கிறான் என்பதை முதல்ல நாம புரிந்து கொள்ளணும். இங்கேயே நம்மால என்ன முடியலன்னு கேட்டா நிம்மதியா இருக்க முடியல. ஏன்னு கேட்டா நமக்கு என்ன தெரியுது? குறைகள் தான் கண்ணுக்கு தெரிகிறது. என்ன பெருமான் இது கொடுக்கல, அது கொடுக்கல, இப்படி வைக்கல, அப்படி வைக்கல அப்படின்னு நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? நம்முடைய குறைகளை நாம் நோக்கி கொண்டு இருக்கிறோம். ஆனால் நமக்கு எவ்வளவு வாரி பெருமான் கொடுத்திருக்கிறான், எந்த உயிருக்கும் கொடுக்காததை நமக்கு கொடுத்திருக்கிறான். அது தெரியணும்னா இந்த இடத்துல நின்று திரும்பி பார்க்கணும். இந்த இடத்துல எந்த இடத்துல இருந்து 179வது பாட்டுல நின்று 178 பாட்டு திரும்பி நீங்க பார்க்கணும். சிவஞான சித்தியால 178 பாட்டு. கடவுள் இல்லை என்று சொல்பவன் ஒரு பிறவி, இவர்தான் கடவுள் பௌத்தன், இவர்தான் கடவுள் சமணன், இவர்தான் கடவுள் மீமாஞ்சகன், இவர்தான் கடவுள் சாங்கியன், இவர்தான் கடவுள் தார்க்கியன். இத்தனை பேரு இருக்கிற இடத்தையெல்லாம் விட்டுட்டு நம்மளை கொண்டு வந்து எங்க பண்ணியிருக்கிறாரு? திருநீறு பூசி சைவனாக பெருமான் நம்ம இருத்தி இருக்கிறான். இங்கிருந்து அப்படியே பின்னாடி போனீங்கன்னா 262வது பாட்டு, சித்தியார்ல 262வது பாட்டு. அதை எடுத்து இங்க வச்சுக்கிட்டு இந்த பாட்டை திருப்பி பார்க்கணும். 262 புறச்சம்.
மூன்று திறத்தமிழ்களுக்கு 262
262.
மூன்று திறத்து
புறச்சமய நெறி நின்றும் 61 3 263. புறச்சமய நெறி நின்றும் அகச்சமயம் புக்கும் புகழ் மிருதிவழி உழன்றும் ஆச்சிரம அறத்துறைகள் அவையடைந்தும் ஆரணங்கள் படித்தும் சிறப்புடைய புராணங்கள் பல உணர்ந்தும் வேத சிறப்பொருளை மிகத்தெளிந்தும் சென்றால் சைவத்திரத்தை அடைவார். இந்த மானுட பிறவியில பிறந்தாலும் அந்த படியெல்லாம் கடக்கணும், அந்த படியெல்லாம் கடக்கணும். எது? புறச்சமயத்துல நிக்கணும், அகச்சமயத்துக்கு புக்கு புகழ் மிருதி வழி உழன்று, புகழ் மிருதி வழி உழன்று ஆச்சிரம அறத்துறைகள் அவையடைந்தும் ஆரணங்கள் படித்தும் சிறப்புடைய புராணங்கள் பல உணர்ந்தும் வேத சிறப்புகளை மிகத்தெளிந்தும் சென்றால். நீங்க எதையெல்லாம் நம்ம உயர்ந்தவர்களாக அவர்கள் நமக்கு காட்டி கொண்டிருக்கிறார்களோ அதையெல்லாம் கடந்தாதான் சைவனா பிறக்க முடியுங்கிறார். வேதத்தை படிக்கிறதுனால நான் பெரிய ஆளு, வேதத்தை சொல்வதினாலே நான் பெரிய ஆளு, திருநீறு பூசியதினாலே நான் பெரிய ஆளு, நான் பெருமானை தொட்டி பூசிப்பதினாலே குலத்தினாலே நான் பெரியவன் என்று எண்ணக்கூடிய பல பிறவிகளை எல்லாம் கடந்தாதான் சைவத்திரத்திற்கு வர முடியும். அப்போ அதெல்லாம் கடக்கணுங்கிறார், அதை கடக்கணும்னு சொல்றார். பின்னாடி நெஞ்சு விடு தூதுல அழகா சொல்லுவார். என்னதுங்க? ஆதிமறை ஓதி அதன் பயன் அறியாத வேதியர் சொல் மேவாதே. என்ன சொல்றாருங்க? ஆதிமறை ஓதி அதன் பயன் அறியாத வேதியர் சொல் மேவாதே. வேதத்தை சொல்லிட்டு இருப்பாயா, அதுக்காக அவங்கால போய் விழுந்துடாதே. ஏன்னா அவன் என்னது, சிவத்தின் பரத்துவத்தை உணர்ந்து அவன் பூசிப்பவனா இருக்கணும். சிவத்தை உணராதது ஒருவன் வேதத்தை சொல்கிறான், அவன் பிறப்பினாலே உயர்ந்திருக்கிறான் என்பதினாலே அவன் காலில் போய் உழுகாதேங்கிறார். ஆதிமறை ஓதி அதன் பயன் ஒன்றும் அறியாத வேதியர்ங்கிறார். எவ்வளவு கடுமையா சொல்றார் பாருங்க. ஆதிமறை ஓதி அதன் பயன் ஒன்றும் அறியாத வேதியர். ஏன் சொல்லணும்னா அப்படியும் இருக்கிறாங்க. வேதத்தை சொல்லுவான், சிவத்தை உணர மாட்டான். அவன் கடனுக்கு செஞ்சுக்கிட்டு இருப்பான் அந்த வேலையை. அவங்க ஆளு போய் விழுந்துடாதுங்கிறார். அதன் பயன் அறியாத வேதியர் சொல் மேவாதே என்று நெஞ்சு விடு தூதுல சொல்றார். இப்ப இதையெல்லாம் கடக்கணும். கடந்தாதான் எங்க வர முடியும்? சைவத்திறத்தை அடைவர். சைவத்திறத்தை அடைவர். சரி, சைவத்திறத்துக்கு வந்து அதன் பிறகு என்ன செய்யணும்னு இதுக்கப்புறம் ஒரு 6 பாடல் நம்ம ரொம்ப அறிவுல நம்ம அறிவை திருத்துவதற்காக நாம் வைத்துக் கொள்ள வேண்டிய அருமையான பாட்டு. 180 86 வரைக்கும் இருக்கிற பாடல்கள் நம்ம யாருக்கும் கிடையாது. அந்த பாட்டு நமக்கு தான்.
அதுக்கு முன்னாடி இருக்கிறது நமக்கு இல்லையான்னு கேட்காதீங்க, இதுவும் நமக்கு தான். ஆனா இது நம் அறிவை திருத்துவதற்காக, அறிவை திருத்துவதற்காக ஆசிரியர் பெருமகனாக நாம் கொடுத்திருக்க அருமையான பாடல் பாருங்க. நரர்பயில் தேயம் தன்னில் நான்மறை பயிலா நாட்டில் விரவுதல் ஒளிந்து தோன்றல் மிக்க புண்ணியத்தால் ஆகும். தரையினில் கீழை விட்டு தவம் செய் சாதியினில் வந்து பரசமயக்கண் செல்லா பாக்கியம் பண்பொணாதே. அப்போ மனுஷனா பிறக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த மனுஷனா பிறந்தாலும் எங்க பிறக்கணும்னு சொல்றார். எங்க பிறக்கணும்? நரர்பயில் தேயம் தன்னில் அம்மானுட பிறவியனுள் மானுடர் வாழ்கின்ற இவ்வுலகத்துள், மானுடர் வாழ்கின்ற இவ்வுலகத்துள் நான்மறை பயிலா நாட்டில் விரவுதல் ஒளிந்து தோன்றல். வேத ஆகம வழக்கு இல்லாத நாட்டிலே பிறத்தல் நீங்கி. அப்போ வேத ஆகமங்களை அறியாத ஒரு நாட்டில் போய் அமெரிக்காலையும் கனடாலையும் யூகேலையும் பிறந்தா ஒரு பயனும் இல்லை. அப்ப எங்க பிறக்கணும்? இந்திய திருநாட்டிலே பிறக்க வேண்டும். நான்மறை வழக்குடைய இந்திய திருநாட்டிலே பிறக்க வேண்டும். நான்மறை பயிலா நாட்டில் விரவுதல் ஒளிந்து தோன்றல். அந்த வேத ஆகம வழக்கம் இல்லாத நாட்டிலே பிறத்தல் நீங்கி இவ்வேத ஆகம வழக்கு உடைய உத்தம நாட்டிலே தோன்றுதல். உத்தம நாடு எது? நம்முடைய நாடு. மிக்க புண்ணியத்தாளாகும். இங்க வந்து பிறக்கிறதுக்கே பல பிறப்புகளிலே என்ன செஞ்சிருக்கணும்? புண்ணியம் பண்ணி இருக்கணும், புண்ணியம் பண்ணி இருக்கணும். எனவே மிக்க புண்ணியத்தால், மிகுந்த புண்ணியத்தால் உண்டாம். தரையினில் கீழே விட்டு தவம் செய் சாதியில் வந்து. இங்க பிறந்தா மட்டும் போதாது, அதுல எப்படி பிறக்கணும்னு சொல்றார். அதுல எப்படி பிறக்கணும்? அவ்வுத்தம நாட்டிலே கீழ் சாதியிலே தோன்றாது, கீழ் சாதியிலே தோன்றாது. தவம் செய்தற்குரிய உத்தம சாதியிலே தோன்றுதல் செய்தும். இந்த இடம் ரொம்ப கவனமா கத்தியில நடக்கிற மாதிரி நடக்கணும். கீழ் சாதி எது, மேல் சாதி எது? கீழ் சாதி எது, மேல் சாதி எது? பொதுவா நமக்கு இந்த சாதி என்பது உடன்பாடு இல்லாதது. பொதுவா தமிழர்களுக்கு என்ன கிடையாது? சாதி கிடையாது. ஆனாலும் கூட சில இடங்களிலே சிலவற்றை நாம கொஞ்சம் நின்று ஆராய்ச்சி பண்ணி கடக்க வேண்டியதாக இருக்கிறது. நின்று ஆராய்ச்சி பண்ணி கடக்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல இந்த சாதி வேறுபாடு என்பது எப்படி தோன்றியது என்ற கால ஆராய்ச்சிக்குள்ள போனோம்னா, தொழில் நோக்கி பகுக்கப்பட்டதுதான். இந்த தொழில் செய்கிறவன் இந்த சாதி, அதாவது வேளாண் தொழில் செய்தா வேளாளர், குலாளன் தொழிலை செஞ்சா குயவன், துவைத்தலை செய்தா வண்ணான். அப்போ அந்த தச்சன், தச்சு தொழில் செஞ்சா தச்சன். அப்போ தொழில் நோக்கி அது தொழில் பின்னாடி என்னவா மாறிச்சு? சாதியாக மாறியது. அதன் பிறகு ஒரு காலையில், இதெல்லாம் ஒரு 1000 வருஷம், 2000 வருஷம், 5000 வருஷம், 10,000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கால ஆராய்ச்சி. இல்லை அவங்கவங்க இடத்துல விட்டுறலாம், நமக்கு தோணுகிற கருத்தை சொல்லுகிறோம், ஏற்பு இருந்தால் வச்சுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அப்போ அந்த தொழில் சார்ந்தவர்கள் தன் அந்த தொழிலுக்கு தேவையான வகையில் என்ன செஞ்சாங்க? ஒவ்வொரு இடத்துல அசம்பிள் ஆனாங்க. அந்த பிரிவுகளை என்னாச்சு? அந்த தொழில் செய்யறவங்களாம் இந்த இடத்துல, இந்த தொழில் செய்யறவங்களாம் இந்த இடத்துல. ஏன்னா அது அந்த தொழிலுக்கு அவங்களுக்கு என்னவா இருக்கும்? சௌகரியமா இருக்கும். இந்த அந்த தொழில் செய்யறவங்களாம் ஒரு இடத்துல, இப்ப நம்ம சொல்றோம் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் அப்படின்னு வைக்கிறாங்க, அது என்னது? அங்க போயிட்டா எல்லாமே அங்க இருக்கும். அது மாதிரி அன்னைக்கு இருந்த இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் தான் என்னது? அந்தந்த தொழில் செய்யறவங்க அந்தந்த பகுதியில கூடினார்கள். கூடுகிற பொழுது அதெல்லாம் ஒரு பகுதியாக தனித்தனியா பிரிக்கப்பட்டது. இந்த தொழில் இந்த இடத்துல, இந்த தொழில் இந்த இடத்துல, இந்த தொழில் இந்த இடத்துல என்று பிரிக்கப்பட்டது. அதன் பிறகு என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, அந்த தொழிலுக்கு தக்க உணவு பழக்க வழக்கங்கள் மாறியது. உணவு பழக்க வழக்கங்கள் மாறுகிறது. ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு வகையான குணம் வேணும். அது இயல்பாகவே இருக்கு இல்லைங்களா? போர் தொழில் செய்யணும்னா எப்படி இருப்பாங்க? ரஜோகுணத்துல தான் இருப்பாங்க. அப்போ அவர்கள்லாம் ஒரு பக்கம் போர் தொழில் செய்யக்கூடியவங்கெல்லாம் ஒரு இடத்துல ஒரு வீதியில ஒரு ஊர்ல இருக்கிறாங்கன்னா அவங்க என்ன இருக்கும்? போர்க்களம் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அதை பிராக்டிஸ் பண்ணணும் இல்லைங்களா? நீங்க நம்முடைய ஏனாதிநாதர் புராணம் அதிலெல்லாம் பார்க்குறோம். என்னது, அங்க இருக்கிறவங்க பூரா போர் தொழில் செய்யறவங்க தான். அதை கற்றுக் கொடுக்குற ஆசிரியர், அவருக்கு எதிராக ஒரு ஆசிரியர், இவர்களெல்லாம் அங்கே என்ன செய்வாங்க? காலையில் எந்திரிச்சா அங்கே போவாங்க, போர் பயிற்சி செய்வாங்க. இந்த பக்கம் போனால் அந்தணர்கள், அங்கே என்ன வேத பாடசாலை இருக்கும். அந்தணருக்கு அக்ரஹாரத்தில் வந்து போர் தொழில் செய்ய முடியுமா? இல்லை போர் தொழில் நடக்கிற இடத்துல போய் வேத பாடசாலை வைக்க முடியுமா? வைக்க முடியும். அப்போ என்ன செஞ்சாங்கன்னா அந்த காலத்தில் அவர்கள் அவர்களுக்கு வேண்டிய வகையில் அந்த இடங்களை அமைத்து கொண்டார்கள். இதுதான் அப்படியே வந்தது. இப்போ நமக்கு என்ன தகராறு வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது உண்டா இல்லையான்னு கேட்டால் இருந்தது என்பதை நம்ம மறுக்கவே முடியாது. இப்பவும் இருக்கிறது. எதுங்க? சாதி பாகுபாடு இன்னைக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நம்ம அது இல்லைன்னு சொன்னோம்னா நம்ம பொய் சொல்றோம்னு அர்த்தம். இருக்கிறது. ஆனால் அதை நாம் ஏற்றுக்கொள்கிறோமா என்பது ஒரு கேள்வி. இதுல ஒரு பெரிய ஒரு சிக்கலான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சில நூல்களில நம்ம நூல்கள், தமிழ் நூல்கள் அதை ஏற்றுக்கொள்கிறது. என்னன்னு கேட்டீங்கன்னா, நீரளவே அமையும் ஆம்பல்.
குலத்தளவே அமையும் குணம். யார் சொல்றாங்க? ஔவை சொல்றாங்க. ஔவை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? நீரளவே அமையும் ஆம்பல், அது குலத்தளவே அமையும் குணம்னு சொல்றாங்க. அந்த ஒருவருக்கும் குலத்துக்கு தகுந்த குணம் இருக்கு அப்படின்னு ஔவையார் சொல்றாங்க. இப்போ இதை நம்ம ஏத்துக்கிறதா வேண்டாமான்னு ஒரு தடை இருக்குது. அதே சமயம் இந்த பக்கம் நான் ஏற்கனவே சொன்னதுதான், ஆதிமறை ஓதி அதன் பயன் அறியாத வேதியர் சொல் மேவாதே. அது ஔவை சொல்றாங்க. இங்க என்ன சொல்றாங்க? வேதத்தை சொல்லுவான், அவனுக்கு என்ன தெரியாது? பெருமானுடைய உண்மை பொருள் அவனுக்கு தெரியாது. அப்போ நீங்க பொத்தாம் பொதுவா ஏற்றுக்கொள்கிறேன், பொத்தாம் பொதுவா மறுக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது, சொல்லவே முடியாது. காரணம், கீழ் சாதி என்று சொல்லக்கூடிய சாதிகளிலே மிகப்பெரிய சான்றோர்கள் தோன்றியிருக்கிறார். உயர்ந்த சாதி என்று சொல்லக்கூடிய இடத்துல மிக மோசமான குணமுடையவர்கள் தோன்றியிருக்கிறார். இப்ப இங்க இப்படி தோன்றியதுனால இது இல்லை, அங்க அது தோன்றினா அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ ஒவ்வொரு உயிருக்கும் என்ன உண்டு? தனித்தனி குணம் உண்டு, தனித்தனி குணம் உண்டு. அதற்கு இந்த சூழ்நிலைகள் சில நேரங்களில் உதவி செய்வதாக அமைகிறது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்தணர் குலத்துல பிறக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு இந்த வழிபாடு என்பது எப்படி இருக்குதுங்க? இயல்பாகவே அவர்களுக்கு வழிபாடு உண்டு, இயல்பாகவே வழிபாடு உண்டு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம அடிக்கடி சொல்றதுதான், அவன் ஒரு நாளைக்கு காலையில் எந்திரிச்சு பூசை பண்ணலைன்னா அவங்க அம்மா அப்பா என்ன செய்வாங்க? ஏண்டா பிராமணனா பிறந்துட்டு இப்படி இருக்கிறியாடா, பூசை பண்ண மாட்டேங்கிறியாடா அப்படின்னு அம்மா அப்பா என்ன செய்வாங்க? திட்டுவாங்க. இதே ஒரு மற்ற குலத்துல இருக்கிறவன் காலையில இருந்து பூசை பண்ணா, ஏண்டா திருநீரை பூசிட்டியாடாடே பொழைக்கிற பையன் காலையில இப்படி மணி அடிச்சிட்டு இருந்தீங்கன்னா எப்படா பொழைக்கிறது? இங்க செஞ்சா ஏன் செய்யறேன்னு கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும், இங்க செய்யலைன்னா ஏன் செய்யலைன்னு கேட்கிற ஒரு சூழ்நிலை எங்க இருக்கிறது? அந்த குல அமைப்பிலே இருக்கிறது, குல அமைப்பிலே இருக்கிறது. அப்போ இந்த உயிர் இங்க விட இங்க பிறந்திருந்தா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக செய்திருக்கலாம். ஆனா பெருமான் ஏன் அங்க வைக்கிறாருன்னா, அங்க பிறந்தாதான் முத்தின்னு ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. அதனால 63 வரிசையை வச்சிருக்கிறார். எல்லா குலத்திலும் சான்றோர்கள் உதிப்பார்கள், எல்லா குலத்திலையும் சான்றோர்கள் உதிப்பார்கள். அதனால இந்த குலத்துல பிறந்தாதான் முத்தி, இந்த குலத்துல பிறந்தாதான் முத்தி என்பது இல்லை. எல்லா குலத்திலையும் பெருமான் திருவடி அடைவதற்கு ஒன்றும் குறையில்லை. கண்ணப்ப நாயனார் புராணத்துல காட்டுறாரா இல்லைங்களா? கொள் குத்து எரி என்னது? அச்சமும் அருளும் அடைவிழாருங்கிறார். அச்சமும் அருளும் அடைவிழார். அங்க அச்சம்னா அவனுக்கு தெரியாது, அருள்னா அவனுக்கு தெரியாதியா. அந்த குலத்துல அவர் வர்றார், அந்த குலத்துல அவரு வருகிறார். எனவே இந்த இடத்துல தவம் செய்கின்ற சாதி, தவம் செய்கின்ற சாதி என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வழிபாட்டிற்கு துணை நிற்கின்ற குலம், துணை நிற்கின்ற குலம். அது எந்த குலமா வேணாலும் இருக்கலாம். எந்த குலம். இப்போ அந்தணனா பிறந்துட்டு இப்போ பேங்க் வேலைக்கு போயிடுறாரு அவரு. அவர் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு என்னாச்சு, அந்த வழிபாடு அதெல்லாம் தெரியாது. அவர் எங்கேயோ இருப்பார். அவர் அந்தணனா பிறந்ததுனால பெருமைப்பட்டு பிரயோஜனம் கிடையாது, ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இன்னொரு பக்கம் எந்த குலத்துல பிறந்திருந்தாலும் தினம் பூசை பண்ண, இப்ப அடியார் வீட்டுல பிறக்கிற குழந்தை தினந்தோறும் பூசை பண்ணுதுன்னா அது எப்படிப்பட்டதுங்க? அது உயர்ந்த ஜாதி. அந்தணனாக பிறந்ததுனாலே அவர் உயர்ந்தவர் அல்ல, இங்க பிறந்ததுனால இவர் தாழ்ந்தவரும் அல்ல. இது எதை செய்து வரையறுக்கப்படுகிறது? செயலை பொறுத்து தான் இருக்கு. பெருமானை நினைக்கின்ற குலத்திலே, குலம் என்பது இங்க வீடுன்னு நீங்க வைத்துக் கொள்ளணும். ஏன்னா குலம் என்பதெல்லாம் இப்ப கிடையாது. அந்த வீட்டுல, எந்த வீட்டுல போய் பிறக்கணும்னா வழிபாடு செய்கின்ற ஒரு அந்த சூழலிலே ஒரு குழந்தை பிறந்தால் அது உயர் சாதி. வழிபாடு செய்யாத இடத்துல போய் அது பிறந்ததுன்னா அது கீழ் சாதி. அது எந்த குலமா வேணாலும் இருக்கட்டும். அது இந்த குலம் அந்த குலம்னா நம்ம என்ன செய்ய முடியாது, வரையறை செய்யவே முடியாது. காரணம், நீங்க திருப்பி நெஞ்சு விடுத்துவதுக்கு தான் போகணும். அங்கதான் ரொம்ப அழகா சொல்ற. சரி, இந்த பாட்டை முடிச்சுட்டு நம்ம அதுக்கு வருவோம். எனவே தரையினில் கீழே விட்டு தவம் செய் சாதியில் வந்து உத்தம நாட்டிலே கீழ் சாதிகளே தோன்றாது தவம் செய்தற்குரிய உத்தம சாதிகளே தோன்றுதல் செய்தும் பரசமயக்கண் செல்லா பாக்கியம் பண்போனாது. அப்படி பூசை செய்கிற ஒரு இடத்துல பிறந்தாலும் அவன் வினை வயத்தால் எங்க போயிடுவான்? பரசமயத்துக்கு போயிடுவான். யாரு உதாரணம்? நாவுக்கரசு பெருமான். பிறந்தது என்னமோ சைவ குலம்தான், சமணத்துக்கு போயிட்டார். 40 வருஷம், 40 வருஷம் அங்க போயிட்டார் இல்லையா? எனவே புறசமயங்களிலே செல்லாது அவ்வள்ளல் மால் ஒளித்தற்கு வாயிலாகிய உத்தம சாதிக்குரிய நன்மை ஒருவனுக்கு உண்டாதல் அரிது அரிது. அப்ப 84 லட்சம் யோனி பேதத்துல மனிதனாக பிறத்தல் அரிது. அதை விட அரிது எது? வேத ஆகமங்க வழக்குகள் இருக்கக்கூடிய இடத்துல பிறக்கிறது அதை விட அரியது. அதை விட அரியது எது? தவம் செய்கிற குலத்துல பிறக்கணும். தவம் செய்கிற குலத்துல பிறக்கணும். இங்க பாருங்க, மானுட பிறவியின் உத்தம சமயத்திற்கு உரித்தாய் உத்தம நாட்டிலே பிறக்கும் உத்தம சாதியிலே அதற்கு வாயில். எதற்கு வாயில்? ஞானத்திற்கு வாயில். ஞானத்திற்கு வாயில் என்னென்ன வரணும்னா, ஆணவ மலம் ஒழியணும்னா வேதாகமங்களை உடைய நாட்டில் பிறக்கணும், அதற்குரிய இடத்துல பிறக்கணும், அதற்குரிய குலத்தில் பிறக்கணும், அதற்குரிய குலத்தில் பிறக்கணும். இந்த குலம் என்று சொல்லுகிற போது பல இடங்களிலே நமக்கு இந்த தடை இப்போ சொன்னது தான் இல்லைங்களா. நம்ம